ஹாய், வாங்க இன்றைக்கி ஒரு முட்டை குழம்போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி முட்டை குழம்புக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் ஒரு நாலஞ்சு முட்டையும் தாங்க வந்து வேக வச்சு உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதக்கி விட்டு மசால் பொடி கொஞ்சம் மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசால், மட்டன் மசால், அப்புறம் கொஞ்சம் குழம்பு தூள் இதெல்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு மாதிரி முட்டை குழம்பு கொஞ்சம் நல்லா டெம்டியாக கார சாரமாக சாப்பிட்ணும் போல் இருந்துச்சா, அதனால் வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி கொதி வந்துருச்சு. கூட்டி வச்சுட்டேன். சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன். இது எப்படி வச்சேன் அப்படிங்கிறத ஓகேவா, ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்கல, ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். இவ்வளோதாங்க நான் செஞ்சது வந்து. ஆனால் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஒரு கார சாரமாக டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சாப்பாடு வச்சுருந்தேன், அதுவுமே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வந்துட்டு ஏன் வடித்த பிறகு இப்படி வந்துட்டு நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க கேட்குறீங்க அப்படின்னா இது ஒரு டிப்ஸு தாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு என்ன தான் சில்வர் சட்டியில் சாப்பாடு வடித்தாலும் வந்துட்டு அடியில் நீர் கோர்த்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து சாப்பாடை வடித்த பிறகு நிமித்திட்டு நம்ம அடுப்பில் வந்துட்டு தீ பற்ற வச்சு கொஞ்சம் நேரம் வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பொரிய வைப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, சாப்பாடை பொரிய வச்சுட்டு அப்படி வச்சுட்டோன்னா நீரெல்லாம் அந்த ஹீட் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால தான் வந்துட்டு சாப்பாடு வடித்த பிறகு வந்து வைக்கிறது. ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த நீரெல்லாம் வந்துட்டு அப்சர்வ் பண்ணிக்கும். நமக்கு சாப்பாடு வந்துட்டு நல்லா பொல பொலன்னு இருக்கும், அடியெல்லாம் பிடிக்காதுங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்துட்டு நம்ம அம்மாங்கள்லாம் பார்த்திங்கன்னா சாப்பாடு வடிச்சிட்டு விறகடுப்பில் தூக்கி ஒரு செத்த நேரம் வச்சுருப்பாங்க அந்த அனலில், பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு இப்போ அப்படிலாம் அடுப்பில் வைக்க முடியாது, விறகடுப்பு யூஸ் பண்ணுறது இல்லை, கேஸ் அடுப்பு தானே. அப்போ ஒரு 5 மினிட்ஸ் நம்மளும் அப்படியே வந்துட்டு வச்சிட்டோம் அப்படின்னிங்கன்னா அந்த ஈரத்தை வந்து ஈத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்து நேற்று வீடியோ. இது தட்டைப்பயிறு வந்து ஊற வச்சுருந்தேன். நம்ம டயட் பிளானில் இருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு, முட்டைக்கோஸ் பொரியல், சாம்பார் இதெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தாங்க கத்திரிக்காய், பீன்ஸு, வேறு என்ன காய் இருந்துச்சு, மாங்காய் இருந்துச்சு, சவுச்சவு இருந்துச்சு. ஆனால் அது போடலை நான், வெறும் கத்திரிக்காவும் பீன்ஸ் மட்டும்தான் போட்டேன். உருளைக்கிழங்கு போட்டால் அவங்க அப்பாவுக்கு பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த 2 காய் மட்டும் போட்டு சாம்பார் நல்லா கூட்டி தாளித்து வச்சு விட்டுட்டேன். சாப்பாடும் ஒரு பக்கம் அவங்களுக்கு வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு பிளான் வந்து எடுத்திருக்கோம் இல்லையா, டயட் மெயின்டைன் பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அதுலேயுமே எனக்கு ஒரு சில நேரம் வந்துட்டு அந்த பிளான் வந்து ஃப்ளாப் ஆகுற மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனாலும் கண்டினியூ பண்ணுறேன். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி துவரம்பருப்பு போட்டு நல்லா கெட்டியாக காய் 2 காய் போட்டு நல்லா சாம்பார் வச்சுட்டேங்க.
பாருங்கள், வெறும் கத்திரிக்காவும் பீன்ஸும் மட்டும்தான் போட்டு சாம்பார் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு சாப்பாடும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுப்பு எல்லாமே தொடச்சி விட்டுட்டு நீட்டாக வந்துட்டு கிச்சனை நீட் பண்ணியாச்சு. சமையல் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு டாஸ்கே முடிஞ்ச மாதிரி தான் பார்த்துக்கோங்க. ஆமாம், அப்புறம் அதுக்கான கரண்டியெல்லாம் வந்துட்டு மேலே எடுத்து வச்சாச்சு. சாப்பாடு வந்துட்டு அவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறனால சும்மா ஒரு சின்ன சட்டியில் தான் நான் வந்து வைக்கிறேன். நம்ம ஒரு ஆள் சாப்பாடை வந்து ஸ்கிப் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து சாப்பிட தோணாது. அதனால தான் வந்துட்டு என் ஒரு ஆள் சாப்பாடை குறைச்சிடுறது, குறைச்சிட்டு அவங்களுக்கு மட்டும் வைக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் பண்ண பாத்திரம், டீ குடித்தது எல்லாமே கிடந்துச்சா, அதை எல்லாமே விளக்கி காய வச்சாச்சு. சிங்க்கு இங்கு எல்லாமே நீட்டாக கழுவி நீட் பண்ணியாச்சு அடுப்படியேவும். ஆமாம், கிச்சனில் வந்துட்டு ஓரளவு வேலை முடிஞ்சதுங்க. அடுப்படி வேலை முடிஞ்சது நமக்கு, சமையல் வேலை. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வீட்டு வேலைகள் வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம். அப்புறம் விளக்குன பாத்திரத்தெல்லாம் வந்துட்டு வெயிலில் காய வைப்பேன். நான் தான் இப்படி தான் காய வைப்பேனே, வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சா தான் நமக்கு பிடிக்கும். அதனால் வந்துட்டு வெயிலில் நல்லா நமக்கு வீட்டுக்குள்ளேயே சன்லைட் கிடைக்கிறனால அழகாக வெயிலில் வந்துட்டு நம்ம கவுத்து காய வச்சுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு எப்பவும் போல் ஆட்டோமேட்டிக்காக துணி இருந்துச்சுங்க, அதையுமே வந்து துவைச்சி காய போட்டாச்சு. பாருங்கள், எல்லா துணியுமே நல்லா வாஷ் பண்ணி கம்போர்ட்டெல்லாம் முக்கி போட்டு நல்லா காய வச்சுட்டேன். ஏன்னா கொடியில் போட்டால் கூட இந்த இடத்துல கொடியில் போட்டால் வந்துட்டு காயும். உள்ளே கொடியில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த பனிப்பதத்துக்கு அவ்வளோவா சீக்கிரம் காயாது வெயில் அடித்தாலுமே. அதனால் ஓட்டு மேலே சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுருவேங்க நான். பாப்பா ட்ரெஸ்ஸு, தம்பி இந்த ட்ரௌசரு, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு மேலே ஓட்டு மேலே வந்து நல்லா சன்லைட்டில் காய வச்சு எடுத்துருவேன் பார்த்துக்கோங்க. அதனால தான் மேலே ஓட்டு மேலே வந்துட்டு பிள்ளைங்க ட்ரெஸ்ஸை மட்டும் காய போடுறது. காய போட்டு அதுவுமே காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா சரி அதையுமே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட ட்ரெஸ்ஸையுமே எடுத்து மடித்து வச்சாச்சுங்க. ஏன்னா அப்பப்போ எடுத்து காய காய எடுத்து மடித்து வச்சா தான் அது நமக்கு வந்துட்டு துணி துணி மாதிரி இருக்கும். சரி காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து சேரில் போட்டு பொதிஞ்சு வச்சு அதில் உட்காந்து மனுஷர் பிள்ளைகள்லாம் ஏறி உட்காந்து விளையாடி அதுக்கு பிறகு மடித்தா அது துவைச்சதுக்கு வந்து அர்த்தமே இல்லாமல் போயிடும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே நான் வந்துட்டு அப்படி செய்யவே மாட்டேன். இப்போ துணி மடிக்க போகிறோம் அப்படின்னா அப்போ மட்டும்தான் கொடியிலேருந்து எடுப்பேன். எல்லா துணியும் எடுத்துகிட்டு வந்து நான் வந்துட்டு போட மாட்டேங்க. சேரில் வந்து சரி போட்டுறலாம், எடுத்து போட்டுட்டு அப்புறமா மடிச்சுக்கலாம் அப்படிலாம் போடவே மாட்டேன். அது வரைக்கும் கொடியில் கூட இருந்துட்டு போட்டோம் காஞ்ச வாக்கில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவேன். ரொம்ப நாள் 2-3 நாள்லாம் துணியெல்லாம் அப்படி போட மாட்டேங்க. மேக்ஸிமம் போடுறேன் அப்படின்னா காய போடுறேன் அப்படின்னா ஈவினிங் எடுத்து மடித்து வச்சுருவேன். இல்லை மறுநாள் காலையில் வந்துட்டு எடுத்து மடிக்க ஆரம்பிச்சிருவேன் பார்த்துக்கோங்க.
அப்பப்போ வந்துட்டு துணியை எடுத்து மடித்து வச்சுருவேன். இவ்வளோதாங்க நான் செஞ்ச வேலைகள் வந்துட்டு நேற்று இவ்வளோ தான் பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வந்துட்டு நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா வந்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் லைக்கும் தாங்க நம்ம வீடியோ வந்துட்டு பாப்புலர் ஆகிறதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் கமெண்டுக்கும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தர் வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி வீடியோ போடுங்கக்கா, லைவில் வந்தாலும் கூட சொல்கிறீங்க, ஃப்ராங்க் வீடியோ போடுங்கக்கா, அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. அப்படி உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? முக்கியமாக வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க நிறைய பேர். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாம் லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க, வீடியோஸ் பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பாருங்கள், பார்த்துட்டு ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு லைவ் வரும்போது கண்டிப்பாக வந்து லைவ் அட்டன் பண்ணுங்கள், ஓகேங்களா? லைவ் எத்தனை மணிக்கு வரணும், இத்தனை மணி எங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும்க்கா, நீங்கள் எத்தனை மணிக்கு லைவ் வாங்க அப்படின்னு நீங்கள் வந்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரெக்டாக அத்தனை மணிக்கு வந்து நம்ம லைவ் பிக்கப் பண்ணிக்குவோம், ஓகேங்களா? நான் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது மார்னிங் வந்துட்டு 9 to 10 அந்த டைமிங்கில் தான் லைவ் போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறது. உங்களுக்கு எந்த டைம் வந்து வசதியாக இருக்கும், இந்த டைம் தாங்க்கா நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா அந்த டைமே வந்து நம்ம லைவு போட்டுக்கலாம், ஓகேங்களா? இல்லை ஈவினிங் டைம் ஒரு 3க்கு மேலே, ஒரு 3 to 4 அந்த டைமிங் வந்து லைவ் போடுங்கக்கா அப்படின்னாலும் ஓகே தாங்க. இல்லை நாங்கள் வந்துட்டு நைட்டு தான் வந்துட்டு வர முடியும் அப்படின்னாலும் உங்களுக்காக நான் வந்து 9 to 10 அந்த ஒரு டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய சௌரியம் தான் லைவுக்கு வந்துட்டு. ஏன்னா நான் வந்து ஃப்ரீ தான், சரிங்களா? அப்போ வந்துட்டு உங்களோட ஒப்பீனியன் தான் எனக்கு தேவை. கண்டிப்பாக வந்து எனக்கு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? Tata, bye, see you.